بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته فلا تموتن إلا وأنتم مسلمون. وقال أيضا: يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء فاتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. وقال أيضا: يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد النبي صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவை போற்றி புகழ்ந்ததன் பின்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த உத்தமர்கள் மீதும் நல்லோர்கள் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் உண்டாவதாக. இன்றைய உலகத்தில் வாழக்கூடிய அனைத்து உயிரினங்களும் நீரின்றி வாழ முடியாது. நீரின்றி அமையாது உலகு என்று அறிஞர்கள் சொல்லுவார்கள். சகல ஜீவராசிகளும் உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை உயிரினங்களும் நீரின்றி வாழ முடியாது. சில மனிதர்களாக இருக்கட்டும், உயிரினங்களாக இருக்கட்டும், சாப்பாடு இல்லாமல் சில நாட்களை சில வாரங்களை கடந்து விடலாம். ஆனால் நீரின்றி அவர்களால் நாட்களை கடத்துவது இலகுவான ஒரு விஷயமாக இல்லை. ஆக நீரானது மிகவும் பயன்மிக்கது, மிகவும் தேவையானதொன்றாக காணப்படுகின்றது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளையும் உயிர்களையும் அல்லாஹு தாலா நீரின் மூலமாக படைத்தான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நீர் என்பதை விஞ்ஞான வேதியியல் அடிப்படையில் விஞ்ஞான சூத்திரத்தின்படி H2O என்று சொல்லுவார்கள். 2 ஐதரசன் ஒரு ஆக்சிஜன் சேர்ந்தது இந்த நீர். இந்த நீரானது உலகிலுள்ள எல்லா நீர்நிலைகளிலும் ஒரே மாதிரியாக காணப்படுவதில்லை. எல்லா நீர்நிலைகளும் ஒரே மாதிரியாக காணப்படுவதில்லை. அது திண்மம், திரவம், வாயு என்ற அடிப்படையில் பல்வேறு மூன்று பட்ட அந்த நிலைகளில் அது காணப்படுகின்றது. புவியில் காணப்படக்கூடிய நீரானது 71% நீரினால் அப்படியே சூழப்பட்டுள்ளது. புவியில் தண்ணீரின் பெரும்பகுதியானது சமுத்திரங்களும் ஏனைய பரந்த நீர்நிலைகளுமாக காணப்படுகின்றது. 1.6% நீரானது நிலத்தடி நீராக காணப்படுகின்றது. நீரின் மேலோட்டத்தை பார்க்கும் பொழுது 97 வீதமான நீரானது ஒரு உவர் நீராக காணப்படுகின்றது. 2.4 பனி மற்றும் துருவ பகுதிகளில், அதாவது ஆர்டிக் அண்டார்டிக் பகுதிகளிலே கடல்களால் அப்படியே அது முழுமையாக பனிக்கட்டியாகவே அந்த 2.4 வீதமான நீர் பனிக்கட்டியாக திண்ம நிலையிலேயே காணப்படுகின்றது. இவை அனைத்தும் போக 0.6 வீதமான நீர் மேலோட்ட நீர்நிலைகளாக ஆறுகள், குளங்கள், குட்டைகளாக காணப்படுகின்றது. இந்த நீரின் தன்மைகள் அனைத்தையும் எடுத்து பார்த்தாலும் இந்த பருகக்கூடிய நீர்நிலைகளிலும் எந்த ஒரு தண்ணீரும் ஒன்றோடு ஒன்று ஒரே சுவையானதாகவோ ஒரே நிலையிலேயோ ஒரே தன்மையிலேயோ காணப்படுவதில்லை. மாறாக இதிலும் பல்வேறுபட்ட பிரிவுகள் காணப்படுகின்றது. உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களும் சரி, முஸ்லிம்கள் அல்லாதவர்களும் சரி, நீரில் புனிதமாக ஜம்ஜம் தண்ணீரை அவர்கள் தனித்துவமான ஒரு சிறப்பு மிக்கதாக பார்க்கின்றார்கள். ஹஜ்ஜுடைய காலத்திலும் ரமலானுடைய காலத்திலும் ஜம்ஜம் நீரானது கோடான கோடி மக்களினால் அருந்தப்படுகின்றது. அதனை ஒரு சிறப்பு மிக்கதாக தமது நண்பர்களுக்கு பரிசளிப்பதற்காக அவர்களது பொருட்கள் எல்லாத்தையும் விட்டுவிட்டு சுமார் 20 தொடக்கம் 10 லிட்டர் நீரை எப்படியாவது கொண்டு போய் சேர்த்து அதனை மற்றவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து மகிழக்கூடிய கலாச்சாரம் இன்று வரையிலும் காணப்படுகின்றது. இப்படி இந்த ஜம்ஜம் தண்ணீரில் என்னதான் அப்படி ஒரு சிறப்பு இருக்கின்றது என்று பார்த்தால் அதன் ஆரம்ப வரலாறே மிகவும் சிறப்பு மிக்கதாக காணப்படுகின்றது. அல்லாஹ் தாலா அல் குர்ஆனிலே மனிதர்களாக வைக்கப்பெற்ற முதல் வீடு நிச்சயமாக பக்காவில் உள்ளதுதான். அது பரக்கத் மிக்கதாகவும் உலக மக்கள் யாவருக்கும் நேர்வழியாகவும் இருக்கின்றது. அதில் தெளிவான அத்தாட்சிகள் உள்ளன என்று சொல்லி அல் குர்ஆனிலே அல்லாஹ் தாலா கூறுகின்றான். ஆக சவுதி அரேபியா பகுதியிலே ஏதோ ஒரு தெளிவான ஒரு அத்தாட்சி காணப்படுகின்றது என்பதை எங்களால் புரிந்து கொள்ள முடியும். காபத்துல்லா எப்படி ஒரு தெளிவான அத்தாட்சியாக மனிதன் உருவாக்கப்பட்ட ஆரம்ப மனிதன் ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களால் உருவாக்கப்பட்ட அந்த காபத்துல்லா இன்று வரைக்கும் நிலைத்து நிற்கின்றதோ, அதே போன்று எங்களால் கண்ணால் பார்க்கக்கூடிய தெளிவான ஒரு அத்தாட்சி இருக்கும் என்றால் அது ஜம்ஜம் தண்ணீரை அல்லது ஜம்ஜம் கிணறு என்பதில் எவ்வித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. இந்த ஜம்ஜம் கிணறானது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களது மனைவி ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மக்கா பிரதேசத்தில் கொண்டு போய் விட்டு விட்டதன் சென்றதன் பின்னால் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறு குழந்தையாக இருந்த நேரத்தில் நீரின் தாகத்தினால் அவர்கள் அழுகிறார்கள். அந்த நேரம் ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சஃபாவுக்கும் மர்வாவுக்கும் இடையிலே ஓடி நீரை தேடிக்கொண்டு இருந்தார்கள். ஒரு கட்டத்திலே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழுகை கூடிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு வானவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலம் அவர்களது கால் பாதத்தினால் குத்தி அல்லது அவர்களது இறக்கையினால் குத்தி என்று சொல்லி ஹதீஸ்களில் வரக்கூடியது. அந்த இரண்டு ஏதாவது ஒரு முறையில் அந்த நீர் வெளிப்பட்டதாகும். அப்பொழுது ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நீரை ஒரு பொறுமையாக இருக்கும்படி சைக்கினை செய்ததாகவும் அதன் மூலமாக அந்த நீர் ஒரு நிலையிலேயே நிலை பெற்றது. அப்படி இல்லாமல் இருந்திருந்தால் அது நீர் ஊற்றாக ஊற்றெடுத்து பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டு இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கக்கூடிய hadees புகாரியிலேயே பதிவாகியுள்ளது. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பின்னாலே ஜுர்ஹூம் கோத்திரத்தினர் என்ன செய்கிறார்கள், அந்த மக்கா பகுதிகளிலே வந்து தங்குகிறார்கள். வரலாற்று ஆய்வாளர்கள், வரலாற்று ஆசிரியர்களின் கருத்துப்படி ஜுர்ஹூம் கோத்திரத்தினர் அப்படியே வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் மிகவும் கேவலமான முறையிலே அவர்கள் நடந்து கொண்டார்கள். அங்கே மக்கா பகுதிகளிலே சிலை வணக்கத்தை உருவாக்கியதிலிருந்து வேறு வேறு அனாச்சாரங்களை எல்லாம் உருவாக்கியதாகவும், அந்த மக்கள் ஏனையவர்களை கொலை செய்வது, கொள்ளையிடுவது போன்ற வேலைகளில் ஈடுபட்டதனால் மக்கா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் சேர்ந்து ஜுர்ஹூம் கோத்திரத்தினர் அந்த பிரதேசத்திலிருந்தே துரத்துவதற்காக முடிவெடுத்தார்கள். இவர்கள் போகும் முன்பதாக அந்த ஸம் ஸம் கிணற்றை அப்படியே மூடிவிட்டார்கள் என்று சொல்லி வரலாற்று ஆய்வாளர்கள், ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றார்கள். சிலர் சொல்லுகின்றார்கள், இவர்கள் மூடியதினால் அந்த ஸம் ஸம் கிணறு மூடப்படல, மாறாக மக்கால இருந்த அந்த அனாச்சாரங்கள், அநியாயங்களை கண்டு அந்த நீர் அப்படியே அது ஒரு நிலையிலே போய்விட்டது என்று சொல்லி சொல்லக்கூடிய ஒரு கருத்தும் நிலவுகின்றது. எது எப்படி இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது பாட்டனார் அப்துல் முத்தலீப் அவர்கள் 2-3 நாட்களாக தொடர்ச்சியாக ஒரு கனவு காண்கிறார். என்ன கனவு கண்டார் என்று சொன்னா, அந்த ஸம் ஸம் கிணறு ஒரு இடத்துல இருக்கிற மாதிரியும் அதை தான் தோண்டி எடுப்பது மாதிரியுமான ஒரு கனவு காணப்படுகின்றது. அதனால அவர் அந்த இடத்தை தேடி அலைகிறாரு. தேடி அலைந்து கபத்துல்லாஹில இருந்து மிக அண்மையில இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே அதை இருப்பதை கண்டு அவர் தோண்டி அதை எடுக்கிறார். அந்த ஸம் ஸம் கிணற்றை அவர் கண்டுபிடித்ததிலிருந்து கிட்டத்தட்ட இப்பொழுது 1500 ஆண்டுகள் கடந்திருக்கின்றது. இன்னும் அது அப்படியே தான் இருக்கின்றது. அந்த ஸம் ஸம் கிணற்றை அவர்கள் பாரம் எடுத்து மக்காவுக்கு வரக்கூடிய ஹஜ் யாத்திரியர்களுக்கு நீர் புகட்டக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அவர்கள் ஏற்படுத்திக் கொள்கின்றார்கள். அவரது பரம்பரையினரை சேர்ந்தவர்கள் தான் இன்று வரைக்கும் அந்த ஸம் ஸம் கிணறு அந்த பகுதிகளை மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தையும் அதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு கண்ணியத்தையும் கொடுத்தான். ஆக கிட்டத்தட்ட 5000 வருடங்களுக்கு முன்னால் இருந்து பார்க்கக்கூடிய இந்த ஸம் ஸம் கிணறின் வரலாறானது இப்படி காணப்பட்டாலும் உலகத்திலே மிக சிறப்பு மிக்கதாக முஸ்லீம்கள் நம்பினதாலும் மாற்று மதத்தவர்களும் அல்லது இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய சில புல்லுருவிகளும் இந்த ஜம்ஜமின் கிணறு சம்பந்தமாக சில போலியான வதந்திகளை பரப்பிக் கொண்டிருந்தார்கள். 1971ஆம் ஆண்டு காலப்பகுதி என்று நினைக்கின்றேன். எகிப்தில் வாழக்கூடிய ஒரு அறிஞர் ஒரு கருத்தை வெளியிடுகின்றார். இந்த ஜம்ஜம் கிணறின் பருகுவதற்கு உகந்ததல்ல, குடிக்கிறதுக்கு அது நல்லதில்லை, அதை பார்த்தா என்னமோ மாதிரி இருக்குது என்று சொல்லி ஒரு கருத்தை, ஒரு ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கின்றார். இந்த ஆய்வு கட்டுரை அப்பொழுது பிரபல்யமாக இருந்த பொழுது அப்போது மன்னனாக இருந்த மன்னர் என்ன செய்கிறாரு, அந்த ஜம்ஜம் அதாவது நீருக்கு பொறுப்பாக இருக்கக்கூடிய நீர்வளத்துறை அமைச்சரை அழைத்து இந்த ஆய்வு கட்டுரையில் இப்படி ஒன்று சொல்லப்பட்டிருக்குது, இது என்ன ஏதென்று பார்த்து விசாரிங்க என்று சொன்னதற்கிணங்க சவுதி அரேபியாவில் இருக்கக்கூடிய டாக்டர் அகமது அப்துல் காதிர் என்று சொல்லக்கூடிய நீரியல் பொறியியலாளரும் அவர் ஒரு ஆய்வை நடத்துகின்றார். அதே போன்று உலக சுகாதார ஸ்தாபனம் WHO என்று சொல்லக்கூடிய நிறுவனமும் இந்த ஜம்ஜம் கிணறை பற்றிய ஒரு ஆய்வை மேற்கொள்கின்றார்கள். இந்த ஆய்வை மேற்கொண்டதற்கு இணங்க கல்சியம் அதுபோல மெக்னீசியம் கூடுதலாக இந்த ஜம்ஜம் கிணறில் காணப்படுவதால் இது ஒரு நோய் குணத்தை குணப்படுத்தக்கூடிய ஒரு நோய் நிவாரணியாக இருக்கின்றது என்று சொல்லக்கூடிய ஒரு கருத்தை அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். அதே போன்று இந்த ஜம்ஜம் கிணற்றில் புளோரைட் கலந்திருப்பதன் காரணமாக நோய் கிருமிகளை கொல்லக்கூடிய தன்மைகள் அதற்கு உண்டு என்று மருத்துவ மற்றும் அறிவியல் ரீதியாக அதற்கு ஒரு விளக்கத்தை அவர்கள் வழங்கினார்கள். பொதுவாக எங்களுக்கு தெரியும், கிணறு போன்ற அல்லது நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்தில் பாசிகள் படிந்திருக்கும். அந்த பாசிகள் படிந்து அதனால் காணக்கூடிய பாக்டீரியாக்களினால் அந்த நீர்நிலைகளுக்கு கூடுதலான பாதிப்பை ஏற்படுத்தும். பொதுவாக டைல் பாவிக்கக்கூடிய ஒரு இடத்துல நாங்கள் தொடர்ச்சியாக கழுகாம விட்டாலே அந்த பிரதேசத்தில் மெதுவாக பாசி படரக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக கிணறு போன்ற இடங்களிலும் கூடுதலாக மழை பெய்து நனையக்கூடிய இடங்களிலும் பாசி படர்ந்திருப்பதை நாங்கள் அவதானித்திருப்போம். இந்த பாசி மூலமாக எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது என்பதற்காகவோ அல்லாஹ் தஆலா அந்த ஜம்ஜம் தண்ணீரில், அந்த கிணற்றிலிருந்து வெளிவரக்கூடிய அந்த நீரில் பாசிகளை எதிர்த்து இருக்கக்கூடிய ஒரு வேதியியல் பொருள் அதில் இருப்பதனால் அந்த பிரதேசத்தில் இன்றளவில் கூட சாதாரணமாக கூட பாசிகள் படியக்கூடிய ஒரு நிலை காணப்படாதை நாம் எங்கள் கண் முன்னாலே நாங்கள் பார்க்க முடியும். இந்த ஜம்ஜம் கிணறானது கிட்டத்தட்ட 5000 வருடங்கள் பழமையாக இருந்தாலும் அப்துல் முத்தலிப் அவர்களது காலத்திலிருந்து கிட்டத்தட்ட 1600 400 500 வருடங்களாக இருந்தாலும் இந்த ஜம்ஜம் கிணறு எப்படி ஊற்றெடுத்து இவ்வளவு காலம் இருக்கின்றது என்று பார்த்தால், ஒரு மனிதன் தனது வெற்று கண்ணால் பார்த்த ஒரு விஷயத்தை நிதானமாக சிந்தித்து பார்த்தால் ISLAM உண்மையானதுதான் என்பதை அவர் உளப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதற்கு இந்த ஜம்ஜம் கிணறே ஒரு சான்றாக இருக்கும். எப்படி என்று பார்த்தால், எந்த ஒரு நீர்நிலைகளிலும் ஒரு ஓடக்கூடிய இடத்தில் தான் பொதுவாக நீரூற்றுகள் காணப்படும்.
ஆனா சவுதி அரேபியாவில் எந்த ஒரு ஆறுகளுமே கிடையாது. ஆறுகள் இல்லாத நாடு எது என்று கேட்டால் சவுதி அரேபியா. எந்த ஒரு ஆறும் கிடையாது. அதே போன்று நிலத்தடி நீரை ஆய்வு செய்து பார்த்தாலும் மக்களுக்கு இலகுவாக எடுக்கக்கூடிய நிலத்தடி நீரைகள் காணப்படுவது மிகவும் குறைவு. ஆக இவ்வாறான ஒரு பிரதேசத்தில், இவ்வாறான ஒரு வறண்ட பிரதேசத்தில், பாலைவன மேட்டில் எவ்வாறு இந்த தண்ணீர் ஊற்றெடுக்கின்றது என்று பார்த்தால் இது அல்லாஹ்வுடைய அற்புதம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்கும் இடம் கிடையாது. அதே போன்று உலக சுகாதார ஸ்தாபனத்தில் மருத்துவ குழுக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து இந்த ஜம்ஜம் தண்ணீரில் எப்படி உருவாகின்றது என்பதை பார்த்து இது கொஞ்சம் அப்படியே அதை கொஞ்சம் சுத்தப்படுத்தினா, இந்த கிணற்றை நாங்கள் தூர்வாரி போட்டால், இந்த கிணத்தை கொஞ்சம் இறைச்சி இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்தையும் செஞ்சா அது கொஞ்சம் சுத்தபத்தமாகிடும், மக்களுக்கு நல்லாக இருக்கும் என்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவு செய்கின்றார்கள். சென்ற நூற்றாண்டில் நடந்த மிக முக்கியமான ஒரு விடயம் இது. அப்ப அந்த ஐரோப்பிய அந்த அறிஞர்களோட கருத்தை ஏற்ற சவுதி அரசு என்ன செய்தது, அதே போன்று அந்த நீர்நிலை பொறுப்பான அமைச்சிடம் இந்த விஷயத்தை பாரம் கொடுக்கின்றார்கள். அவர்களும் அதனை ஏற்றுக்கொண்டு 8 அதிநவீன பம்பு செட்டுகளை கொண்டு, வாட்டர் பம்ப்ஸை கொண்டு இரவு பகலாக 15 நாட்கள் தொடர்ச்சியாக அந்த கிணத்தை அப்படியே நீரை இறைத்து கொண்டே இருந்தார்கள். சுபஹானல்லாஹ், அந்த ராட்சத பம்புகளை போட்டு இறைத்து அந்த நீர் அப்படியே எல்லாம் நீரை வெளியேற்றி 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 15 நாட்கள் தொடர்ச்சியாக நடந்த அந்த சம்பவத்தின் பின்னால திருப்பி தண்ணியை பார்த்தா அல்லாஹ்வின் மாபெரும் அருள், ஒரு அங்குலம் அந்த தண்ணி கூடித்தான் காணப்பட்டதே ஒழிய அதிலிருந்து ஒரு சொட்டு தண்ணீர் வற்றவில்லை என்பது எங்களுக்கு நிரூபணமாகின்றது. சுமார் ஒரு நாளைக்கு தற்பொழுது இந்த காலகட்டத்தில் நாங்கள் பார்த்தாலும் இந்த ஒரு வினாடிக்கு சுமார் 8000 லிட்டர் என்ற அடிப்படையிலே ஜம்ஜம் கிணற்றை மக்கள் பாவிக்கின்றார்கள். மக்காவுக்கு செல்லக்கூடியவர்கள், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள், மக்கா வாசிகள், மக்காவிலிருந்து மதீனாவின் பிரதேசம் போன்ற இடங்களுக்கெல்லாம் ஜம்ஜம் தண்ணீர் அப்படியே அனுப்பப்படுகின்றது. ஒரு வினாடிக்கு கிட்டத்தட்ட 8000 லிட்டர் என்று பார்த்தாலும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக 691.2 மில்லியன் லிட்டர் தொடர்ச்சியாக இந்த தண்ணீர் என்ன செய்து அனுப்பப்பட்டு கொண்டே இருக்கின்றது. ராட்சத பம்புகளை போட்டு இன்றைக்கும் அதிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு தான் இருக்கிறாங்க. 691.2 மில்லியன் லிட்டர் தொடர்ச்சியாக ஒரு நாளைக்கு இந்த நீரிலிருந்து மக்கள் பயன்படுத்தி கொண்டுதான் இருக்கின்றார்கள். ஒரு மாதத்திற்கு சுமார் 2703 கோடியே 60 லட்சம் தண்ணீர் அந்த நீரிலிருந்து, அந்த கிணற்றிலிருந்து உறிஞ்சப்படுகின்றது. அல்லாஹ்வின் பேரருளால் இன்றைக்கு வரைக்கும் ஒரு சொட்டு தண்ணீர் அதிலிருந்து குறையவில்லை. இந்த செயற்பாடு தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கின்றது. அல்லாஹ்வின் பேரருளால் ஒரு சொட்டு தண்ணீரும் அதிலிருந்து குறையவில்லை. மாறாக முஸ்லிம்களும் சரி, முஸ்லிம் அல்லாதவர்களும் சரி, தொடர்ச்சியாக இந்த ஜம்ஜம் தண்ணீரை பருகி வருகின்றார்கள். இதிலே அல்லாஹ் தாலாவுடைய அற்புதம் எங்களுக்கு நேரடாக இருக்கின்றது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.